தூத்துக்குடி மாவட்டத்தில் வெளுத்து வாங்கும் கனமழையால் முக்கிய சாலைகள் அனைத்தும் தண்ணீரில் மூழ்கியுள்ளதால் போக்குவரத்து தடைப்பட்டுள்ளது. தூத்துக்குடி மாவட்டம் முழுவதும் நேற்று முன்னாள் நள்ளிரவு முதல் கனமழை பெய்து வருகிறது. கனமழை காரணமாக தூத்துக்குடி தொடர்வண்டி நிலையத்தில் குளம் போல் தண்ணீர் தேங்கி நிற்கிறது. தொடர்வண்டி நிலையத்தை சுற்றியுள்ள பகுதிகளிலும் தண்ணீர் சூழ்ந்துள்ளதால் மக்கள் அவதியடைந்துள்ளனர். இதேபோல் மாநகராட்சி அலுவலக வளாகம் மற்றும் புதிய பேருந்து நிலையத்திலும் முழங்கால் மழைநீர் தேங்கியுள்ளது. கோரம்பள்ளம் குளம் நிரம்பியதால் கரையில் உடைப்பு ஏற்பட்டு தண்ணீர் நகருக்குள் வெளியேறி வருகிறது. இதனால் அப்பகுதி மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கோரம்பள்ளம் குளத்தின் கரை உடைந்துள்ளதாலும் அனைத்து மதகுகளும் திறக்கப்பட்டுள்ளதாலும் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை தண்ணீர் மூழ்கடித்துள்ளது. மேலும் ஆட்சியர் அலுவலகத்தை சுற்றியுள்ள சாலைகள் அனைத்திலும் மழைநீர் ஆறாக பாய்கிறது. இதேபோல் தூத்துக்குடி, திருநெல்வேலி, தூத்துக்குடி விளாத்திக்குளம் சாலைகளிலும் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுவதால் போக்குவரத்து தடைப்பட்டுள்ளது. கோவில்பட்டி பகுதியில் ஐம்பத்து மூன்று சென்டிமீட்டர் அளவிற்கு பெய்த மழையால் இனாமணியாச்சி பகுதியில் உள்ள கண்மாயில் உடைப்பு ஏற்பட்டது. கயத்தாறு பகுதியில் பெய்த கனமழையால் சாலையில் மழைநீர் பெருக்கெடுத்து ஓடியது. அங்குள்ள அகிலாண்டேஸ்வரி கோவிலுக்குள்ளும் வெள்ளம் புகுந்தது. எட்டயபுரம் அருகே ராசாப்பட்டி சாலையில் உள்ள ஓடையில் காட்டாற்று வெள்ளம் ஏற்பட்டுள்ளதால் போக்குவரத்து தடைப்பட்டுள்ளது. எட்டயபுரம் கீழவாசல் பகுதியில் உள்ள வீடு கனமழை காரணமாக இடிந்து தரைமட்டமானது. கடம்பூரில் வீடுகளுக்குள் மழைநீர் புகுந்ததால் பாதிக்கப்பட்ட பதினைந்து குடும்பத்தினர் மீட்கப்பட்டு பாதுகாப்பான இடத்தில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர்.